தெரியுது பாருங்க நல்லா.
ஏய் ஆமா ஆமா, முருகா.
இந்த இது நல்லா தெரியுது பாருங்க.
அந்த ஒயிட்டா வர்றது நிலா. ஏய் ஆமா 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 ஆமா,
சுத்துது பாருங்க அந்த இது.
வெளிச்சம் இருக்கிறது சூரியன், வெளியில வர்றது நிலா. அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா.
அரோகரா.
ஏய் பாரு பாரு.
ஏய் பேசாம கும்பிடு.
நல்லா
சுத்துது.
அந்த கலர் வந்து ஸ்க்ராட்ச் ஆன மாதிரி
ஆமா ஆமா,
நல்லா இருக்கு.
எல்லா
அதான் வருது, அது ரொட்டேட் ஆகுற மாதிரி இருக்கு.
அது சூரியன் வந்து கீழே போற மாதிரி, இது மேல வர மாதிரி தெரியுது. இது பெரிய
ஏய், ஒரு ஒளிவட்டம் அந்த சூரியனுக்குள்ள,
தெரியுதா?
அந்த ஒளிவட்டமும்
பின்னாடி அந்த ஒரு மாதிரி பிங்கிஷா வருது அது.
இதெல்லாம் பார்த்துதான் இந்த எலக்ட்ரிக் லைட்.
இதுக்கு தாங்க முருகன் இல்ல, இதுக்கு தான் முருகன் நம்மளை கூட்டியாந்துட்டாரு. நம்ம இல்லாட்டி கூட்டத்துல
சரி, ஆண்டி அலங்காரம் என்னைக்கு வேணாலும் பாத்துக்கலாம், இதை இன்னைக்கு பாத்துருவேன்.
இல்ல, அது கூட்டத்துலதான் நம்ம மாட்டிருப்போம். இதை பார்க்க முடியாது, இந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது.
ஆனா மலையிலே அங்க போய் மேல மலையிலே வந்து 6 மணிக்கு போயிட்டோம்னா
ஒரு செகண்ட் அப்படி இது ஆச்சு, அந்த பிங்கிஷா ரொட்டேட்.
அந்த செகண்ட் மட்டும்தான்
நல்லா தெரியும்.
இப்ப நல்ல மேல வந்து நல்லா கிளியரா தெரியுது பாருங்க.
இன்னும் ஆனா நிலவு இருக்கே, இன்னும் இந்த வெயில் நேரத்துல நிலவு இருக்கு,
இங்க பாருங்க, மேல கிளியரா தெரியுது பாருங்க. அந்த மலையை விட்டே கொஞ்சம் மேல போய் மேலே வந்துருச்சு.
மேலே வந்துருச்சுங்க.
இங்க பாரு, இப்ப மேலே தெரியுது.
நல்லா சுத்துது கண்ணே.
நானா தான் சொல்றேன், கண்ணே கூசுது.
அதுதான் கண்ணை பார்க்கணும். அந்த ரேஸ் வரணும், சூரிய நமஸ்காரம். காலைல எழுந்துச்சாதானே 6 மணிக்கு சூரிய உதயத்துல நமஸ்காரம்.
அத பார்த்தாலே கண்ணுக்கு நல்லது, கண்ணு நல்லா தெரியும்.
ஆமா, அதான் அந்த 2 ரவுண்டு தெரிஞ்சாவே ஓகே தான். சந்திரன் அண்ட் சூரியன் அவ்வளோ.
பரவாயில்ல, நம்ம இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு செமையா பார்த்துட்டோம். எல்லா ஊர்லயும் தெரியுமா இல்ல இங்க மட்டும்தானா?
இங்க மட்டும்தான்,
அப்படியா?
இங்க மட்டும்தான் எந்த
அட பாருடா கடவுள்.
அதனாலதான் பழனியில வந்து
பழனியில இங்க இருக்கிறது எல்லாரும் வீட்டுல இதுதான் தைப்பூசம் கொண்டாடுவாங்க.
இதான் தைப்பூசம் கொண்டாடுவாங்க. தேங்காய் பழம் உடைச்சு
மலைக்கு வானன்னு தெரியாம மலைக்கெல்லாம் இதுதானா வீட்டு வாசல்ல தேங்காய் உடைச்சு வச்சு சூடத்தை ஏத்தி கும்பிடுறாங்க.
அப்படியா?
புறப்படையில
எல்லாமே காமிப்பாங்க, எல்லாருமே தீபம் காமிச்சிருவாங்க.
தீபம் காமிச்சு தேங்காய் உடைச்சு வச்சு.
தேங்காய் உடைச்சு பழம் வச்சு சொல்லி எல்லாரும்
அப்ப கட்டாயம் வந்துரும்.
கட்டாயம் வரும். வந்துருச்சு இல்ல ரெண்டு.
அதானே நம்மளும் நான் என்னடா ஏழு இந்த மாதிரிலாம்.